மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். வாழ்க்கையில் எப்போதாவது நமக்கு ஒரு விடிவு காலம் வராதா? நம்மளுடைய கஷ்ட காலம் மாறாதா? நம்மளுடைய துன்ப காலம் மாறாதா? நமக்கு யாராவது ஒரு பக்கபலமாக இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா? நாம் மற்றவங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஏணியாக இருந்தோமே, மற்றவங்களுக்கு ஏணியாக இருந்தோமே, மற்றவங்க வாழ்வதற்கு நாம் கஷ்டப்பட்டோமே, நாம் தோள் கொடுத்து உதவினோமே, நமக்கான வாழ்க்கை மட்டும் ஏன் பின்தங்கி போய்கிட்டே இருக்குது? எதனால்? ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்களை சந்திக்கிறேன். யாரை நம்பினாலும் மிகப்பெரிய துரோகங்கள் தான் செய்கின்றார்கள் அப்படிங்கிற விஷயத்தில் மிதுனராசி தன்னுடைய வாழ்க்கையை நினச்சி பார்த்துச்சு அப்படின்னு சொன்னால் உண்மையிலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். இதற்கெல்லாம் முழு முதல் காரணம் அப்படிங்கிறது நாம் மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய ஆழமான நம்பிக்கை. ஆழமான நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம மற்றவங்க மேலே வைக்கிறதுனால தான். பழகிட்டாங்களே, பாசமாக இருந்துக்கிட்டாங்களே, நம்ம கூட உயிருக்கு உயிராக பழகுறாங்களே, நம்மக்கிட்ட ஒன்று கேட்டுட்டாங்களே, இனி நம்ம மறுப்பு சொல்லக்கூடாது, இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த கேட்டவங்களுக்காக ஓடிப்போய் உதவி செய்யக்கூடிய அதில் நாம் முதன்மையாக இருக்கிறோம். நமக்கான ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் இருக்கிறதுனால தான் அவங்களுக்குன்னு நம்ம எவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அப்போ நம்மக்கிட்டேயே இல்லைன்னாலும் கூட பக்கத்தில் எங்கேயாவது கேட்டு வாங்கி கொடுத்தாவது நம்ம கேட்டவங்களுக்கு நம்பிக்கையாக நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை நம்ம முதன்மையாக எடுத்துக்கிறதுனால தான் நம்ம பிற்பகுதியில் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற விஷயம் 100க்கு 100% உண்மை. இந்த புதன் இளமை கிரகம், பேச்சு, புத்தி, அறிவு எல்லாமே இருக்கும். மிதுனராசிக்காரவங்களை யாருக்குமே பிடிக்காதுன்னெலாம் கிடையாது, எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாருக்கும் எப்படி பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், மிதுனராசிக்கிட்ட வந்து பசை இருக்கந்தட்டிக்கும், பண பசை இருக்கந்தட்டிக்கும் பிடிக்கும். அதாவது குளத்துல மீன் இருந்தால் தான் கொக்குக்கு வேலை, குளத்துல மீன் இருந்தால் தான் கொக்குக்கு வேலை. மீன் இல்லைன்னா கொக்குக்கு அங்கே என்ன வேலை? குளமும் வத்திருச்சு, மீனும் இல்லை. அது மாதிரி இந்த மிதுனராசிக்காரனோட வாழ்க்கையில் உண்மையிலே நினச்சி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வசதி வாய்ப்புகள் இருக்கிற வரைக்கும் மட்டுமே அடுத்தவங்க உங்களை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப பாசத்தை காட்டுவாங்க, அன்பை பொழிவாங்க. அடே அப்பா, உங்களை மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது, உலகத்தில் நீங்கள் தான் தெய்வம் அப்படின்லாம் சொல்லி இந்த மிதுனராசி நண்பர்களை வந்து ஐஸ் வைப்பாங்க. ஆனால் அவங்க ஐஸ் வைக்கிறாங்களா ஐஸ் வைக்கலையா, எதுக்காக இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம சீக்கிரமாக புரிஞ்சுக்க முடியாது. இதுதான் மிதுன ராசிக்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய தவறு. உண்மையாகவே தான் நம்மளை அப்படி பேசுகிறாங்க, உண்மையாகவே தான் அவங்கள வந்து நம்மளை அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யதார்த்தமாக இருந்துடுறோம். இந்த யதார்த்தத்துக்கு கிடைக்கிற பரிசு அப்படிங்கிறது மிகப்பெரிய துரோகம்தான். இதனால தான் இன்னைக்கு வரைக்கும் மிதுனராசி நண்பர்கள் 60 வயசானாலும் சரி, 70 வயசானாலும் சரி, வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்னையா காரணம்? நான் சொன்ன மாதிரி தான், நம்பிக்கை.
அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு காசு பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மிதுன ராசி நண்பர்கள் யோசிக்கவே மாட்டாங்க. நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா, வா அடுத்தவங்ககிட்ட கூட கேட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம தலையை அடுத்தவங்ககிட்ட கொடுத்துருவோம். ஆனால் வாங்கினவங்க நம்மக்கிட்ட வாங்கினவங்க திரும்பி கொண்டு வந்து கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதை நாம் நடையாக நடந்து அலைஞ்சிக்கிட்டே இருப்போம், எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அலைஞ்சு பார்த்துட்டு என்ன செய்வோம், போனால் போயிட்டு போட்டு நீ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த கடனுக்கு நாம தான் பொறுப்பேற்று அந்த கடன் நம்ம தான் கட்டிக்கிட்டு இருப்போம். பல பேருடைய மிதுனராசினுடைய வாழ்க்கையில் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கும். அட வீட்டிலேயே கணவன் மனைவிட்டவே பாருங்கவேன், இந்த மிதுனராசிக்காரவங்களை வந்து என்னதான் சொன்னாலும் ஆப்போசிட்டில் கேட்டுக்க மாட்டாங்க. என்னதான் சொல்லட்டும், இவங்க நன்மையான விஷயங்களே சொல்லட்டும், கொஞ்சம் என் பேச்சை கேளுங்க, அது நல்லது இது நல்லது அப்படின்னு தான் நல்லது, நம்ம எதிர்காலத்துக்கு இப்படி தான் இருக்கணும் வாழணும், இப்படி தான் வழிமுறைகள் அப்படின்னு சொல்லி நிறைய அறிவுரைகள் கூட சொல்லுவாங்க. ஆனால் அப்போதைக்கு கேட்டுட்டு அதே ஒரு தூசி சட்டையில் விழுந்த தூசியை தட்டி விட்டு போகிற மாதிரி தட்டி விட்டு போயிடுவாங்க. இதை பார்க்குற போது மிதுனராசி நண்பர்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படி என்ன நம்ம அவங்களுக்கு கெடுபலன் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி, என்ன நம்ம அறிவுரைகள் தப்பாக போச்சு, ஏன் அப்படி நம்ம சொல்வாக்க கேட்க மாட்டேறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இது கணவன் மனைவி உறவிலும் கூட இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரவங்களை ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சொல்வார் பேச்சை கேட்டுட்டு தான் இவங்களை ரொம்ப துன்புறுத்துவாங்க. நிறைய மிதுனராசி நண்பரோட வாழ்க்கையில் தான் நடக்குது. மிதுனராசினுடைய கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு இவங்களோட சண்டை அதிகமாக பிடிப்பாங்க. அப்படி கேட்டு சண்டை பிடிக்கிறனால என்ன ஆகும், தீரவே தீராது. இப்போ இவங்களும் வாழ்க்கையில் போராடி போராடி பார்ப்பாங்க, கடைசி வரைக்கும் போராடவே முடியாது. போராடினாலும் ஜெயிக்கவும் முடியாது, ஜெயிக்கவும் விட மாட்டாங்க. இதனால் கடைசியில் என்ன ஆகும், கடவுளே நீ தான் எனக்கு தஞ்சம் அப்படின்ற மாதிரி ஒரு இறைவனுடைய பாதத்தை பற்று தவிர்த்து வேறு வழியே கிடையாது, பெருமானே சிவபெருமானே நீ தான் துணை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில பேர் இந்த மிதுனராசி நண்பர்கள் பெருமாளே சிவனே அப்படின்னு தான் கிடப்பாங்க. கடைசியில் அவரை விட்டால் வேறு கதி இல்லைன்ற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. கடைசியில் வந்து பக்தி மார்க்கம் தான் நமக்கு கை கொடுக்கும், ஞான மார்க்கம் தான் நமக்கு கை கொடுக்கும், நம்பி இப்படி இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து நிறைய இழப்பீடுகளை தான் சந்திப்போம். ஒரு நண்பனை நம்பினாலும் சரி, ஒரு லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னரை பாருங்கள், எல்லாம் லாபம் இருக்கிற வரைக்கும் தனக்கு ஒரு நோட்டு, பார்ட்னர்ஷிப்க்கு ஒரு நோட்டு, மொத்தமாக வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு நோட்டை போட்டு நஷ்ட கணக்கு நம்ம தலையில் லாப கணக்கை தெரியாமே வச்சுக்கிடுவாங்க. இது பல மிதுனராசி நண்பர்களுக்கு தெரியாது. ஆக ஆப்போசிட்டில் இருக்கவங்க எப்பவுமே ஒரு சூழ்ச்சி தந்திரத்தோடையே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. சூழ்ச்சி தந்திரத்தோடையே செயல்படுவாங்க. கடைசியில் என்ன பண்ணுவாங்க, அதட்டியும் பேசுவாங்க, நம்மளை அதட்டி பேசுவாங்க. அவங்க சொல்கிறதான் சட்டம்னு பேசுவாங்க, பிடிவாதமாக பேசுவாங்க, மூர்க்கத்தனமாக பேசுவாங்க, கை கூட ஓங்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இந்த மிதுன ராசிக்கு சில விஷயங்கள் நடந்துடும். காரணம் என்னென்னு கேட்டால், மிதுன ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் இல்லையா?
அதே மிதுனராசிக்கு 11ஆம் அதிபதி செவ்வாய் தான். அப்போ எதிரி அப்படிங்கிற செவ்வாய் தான், லாபாதிபதி செவ்வாய் தான். இங்கே என்ன நடக்கும்? லாபம் கொடுக்குற மாதிரி கொடுத்து நஷ்டத்தை ஏற்படுத்துறவங்க யார்? உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க. அதான் நம்ப வச்சு கழுத்தை இருக்கிறது. இதெல்லாம் ஏன் நம்ம உற்று பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால், நம்ம தான் இங்கே மற்றவங்களுக்கு ஏணியாச்சே, நமக்கு அந்த சூதுவாது வினையும் தெரியாது. அந்த சூதுவாது வினையும் தெரியாமல் இருக்கிறதுனால தான் ஆப்போசிட் இருக்கவங்க நம்மளை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அதனால் ஒரு குறிப்பிட்ட வயது 30 வயசு 35 வயசை தாண்டுது அப்படின்னு சொன்னால் நமக்கான ஒரு திட்டம் அப்படிங்கிறத தீட்டி வச்சுக்கிறணும். வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் போகணும், இப்படித்தான் வரணும் அப்படிங்கிற ஒரு பிடிப்புத்தன்மை நம்மக்கிட்ட இல்லாத பட்சத்தில் எப்பேற்பட்ட வருமானக்காரராக இருந்தாலும் சரி, மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, இந்த 1 லட்ச ரூபா சம்பளம் அப்படிங்கிறது நமக்கு பயன்படுதோ இல்லையோ, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு கட்டாயம் பயன்பட்டுரும். அப்போ அவங்க தேவைகள் பூர்த்தி ஆகும் தட்டிக்கும் நம்மக்கிட்ட இருக்கும் தட்டிக்கும் நம்மளை ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் நடக்கும். சொந்தக்காரவங்களை பாருங்கவே, இப்படி தான் இருப்பாங்க. இந்த சொந்த பந்தங்கள் அப்படிங்கிறது இப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி உங்களை 5ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். மிதுனராசிக்கு 5ஆம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்னது? ஆடம்பரமான வாழ்க்கை அப்படிங்கிறத விட மனசு அப்படிங்கிறது, இளகிய மனசு அப்படிங்கிறது. அப்போ என்ன ஆகும்? மனசை அடிக்கடி பறி கொடுத்துருவாங்க. இந்த மிதுனராசி நண்பர்கள் மனதை பறி கொடுத்து விடுவார்கள். யார்கிட்டனாலும் பேசுனாங்கன்னா அன்பாக பேசிட்டாங்க போதும், அப்படியே அடிபணிஞ்சிருவாங்க. அந்த வசீகரிக்கக்கூடிய தன்மையில் நாம் பேச நம்மளை விட ஆப்போசிட்டில் அதிகமாக பேசுவாங்க. அதனால் வந்து அந்த மனசு ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு ஆடம்பரத்தை தூண்டுற மாதிரி, ஸோ இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நம்ம பெருசாக நினச்சிருவோம். அந்த மாதிரி நினச்சி போய் நம்ம ஒரு இதில் போய் விழுந்துருவோம். ஏன்னா 5ஆம் அதிபதி சுக்கிரன், 12ஆம் அதிபதி சுக்கிரன் தான். பிள்ளைகள் வழியில் நிறைய காசு பணங்களை செலவழித்து செலவழித்து நம்பிக்கை வச்சு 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 அவங்களால நிம்மதி போகிறவங்களும் இந்த மிதுனராசிக்காரவங்க தான். ஏன்னா 5ஆம் அதிபதி சுக்கிரன், 12ஆம் அதிபதி சுக்கிரன் தான். அவங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு நாம் ஊறுகாய் ஆயிடுவோம். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன நினைப்போம்? சரி, நம்ம பிள்ளை தானே, நம்மளுடைய சொந்தம் தானே, நம்மளுடைய உறவுகள் தானே அப்படின்னு சொல்லி நினச்சி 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 நம்ம எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துருவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்துனதுக்கப்புறம் இங்கே என்ன நடக்கும்? ஏன்னா 12ஆம் அயன சயன போக விரயஸ்தானமாக நம்பிடுவோம், நிம்மதி போயிடும். இது சுக்கிரனால் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. 4ஆம் அதிபதி புதன் இல்லையா அவங்களுக்கு? இந்த புதன் தானே நம்ம ராசியாதிபதி. எவ்வளவோ படிக்கிறோம் ஐயா, எவ்வளவோ புத்தி கூர்மையாக இருக்கிறோம், என்னதான் இருந்தாலும் தாய் தந்தை அப்படிங்கிற விஷயத்துலலாம் பாசத்தோட பிணைப்போடு நம்ம இருந்தாலும் கூட கடைசி கட்டத்தில் அவர்களால் நமக்கு இழப்பு தான் அதிகமாகின்றது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இதான் உண்மைதான். 7ஆம் அதிபதி குரு, அவரே பாதகாதிபதி, அவரே பதவிக்கு அதிபதி. மிதுனராசி நண்பர்கள் எங்கே போய் வாழ்க்கையில் வேலை பார்த்துக்கிட்டு இருங்க, அந்த வேலையில் பூராமே கடுமையான நெருக்கடியாக இருக்கும். அப்படியேவும் 4 பேர் செய்கிற வேலையை ஒரு ஆளுக்கு கொடுப்பாங்க. இங்கே ஒன்றுமே பேச முடியாது. ஒரு மிதுனராசி நண்பர் வந்து அவர் அதிகாரியாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போஸ்டிங்கில் இருந்தாருன்னா அவர் கீழே வேலை பார்க்குறவங்க கூட அதை வந்து இவருடைய சொல் பேச்சுகளையெல்லாம் கொஞ்சம் தட்டி போயிடுவாங்க. அதாவது இவங்க என்ன சொன்னாலும் அதை கண்டு காணாமல் போயிடுவாங்க. ஒரு பொறுப்பெடுத்து இந்த வேலையை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த சொன்னவங்க வேலையை நம்மளை சேர்த்து தான் நம்ம தான் செய்ய வேண்டியா இருக்கும். அப்படி செஞ்சாலும் நல்ல பேர் வாங்க முடியுமான்னு கேட்டால் வாங்க முடியாது. டார்ச்சர் அதிகமாயிரும். ஏன்னா 10ஆம் அதிபதி கொண்டு பதவியில் நீடிக்கவே விட மாட்டார். 10 பேர் வேலையை செஞ்சாலும் இங்கே நமக்கு நல்ல பேர் வாங்க முடியாது. இந்த விஷயத்துலையுமே மிதுனராசி நண்பர்கள் தோத்துடுறாங்க. அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் ஏன் நமக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளுடைய சுதாரிப்பு தன்மை எப்படி நம்மளை நாமே சிந்திக்காத ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது யாருக்கிட்ட என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும், என்ன செய்யணும், யார் எப்படி நம்மக்கிட்ட பழகுறாங்க, பேசுகிறாங்க, எந்தெந்த இடத்துல நமக்கு செக் வைக்கிறாங்க, நாம் எப்படி அதை தட்டி விட்டு போகணும், அதை தாண்டி போகணும், அதில் எப்படி மாட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிற அந்த சூட்சுமங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறாத பட்சத்தில் கடைசி வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை இப்படி தயார் இருக்கும். கடைசி காலத்தில் அது போச்சே, இது போச்சே, நிம்மதி போச்சே, சந்தோஷம் போச்சே, எல்லாமே இழந்துட்டேனே, நிர்கதியாக நிற்கிறேனே, ஒரு தனிப்பட்ட ஒரு ரூமில் நான் அடைபட்டு போய் கிடக்கிறேன், என்னை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க ஆள் இல்லை, இப்படியெல்லாம் புலம்பிகிட்டு இருக்கிறது யார்? மிதுன ராசிக்காரவங்க தான். அது நீங்கள் தான். அப்போ இதுக்கு என்ன காரணம்? கண்மூடித்தனமான அன்பு பாசம் அப்படிங்கிறத நம்ம கண்ணை மறைச்சி கடைசியில் நமக்குன்னு எதையுமே சேர்த்து வைக்காமல் நாளைக்கு நல்லதாக நடக்கும், நல்லதாக நடக்கும், நம்மளை எல்லாருமே பார்த்துக்குருவாங்க, எல்லாருமே பார்த்துக்குருவாங்க அப்படிங்கிற அந்த யதார்த்தமாகவே வாழ்ந்து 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 நம்மளை ஒரு கைப்பிடி கொடுத்து உதவுற கால்லாம் போயிடுது. நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு குறிப்பிட்ட வயதில் நம்ம சம்பாதிக்க தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சுய ஜாதகத்தை ஒரு டைம் பார்க்கணும். எல்லா மிதுன ராசிக்காரவங்களுக்கு எப்படின்னு இல்லை, 100க்கு ஒரு 10% பேர் வேறு சுதாரித்து நல்லா வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. பாக்கி 90% பேர் கஷ்டம்தான். என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட வயதில் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை தெளிவாக பார்த்து நமக்கு என்ன தசை தசாபுத்திகள் அடுத்து என்ன நடக்குது, நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சுய ஜாதகமும் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நான் ராசியிலேயே பொதுவான விஷயங்கள் தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பொதுவான விஷயங்கள் தான். ஆனால் சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தெளிவான விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிற போது அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் எடுத்து கரெக்டாக பயணித்து உங்கள் ஜாதகத்தை கரெக்டாக பார்த்து என்னென்ன வழிமுறைகள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டாக தீர்மானித்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கஷ்டப்படவே மாட்டோம், நஷ்டப்படவும் மாட்டோம், யாரையும் நம்பி நம்ம பாழாகவும் மாட்டோம், மோசமாகவும் மாட்டோம். வேண்டாம். அதனால் நம்மளை நாமே சரி பண்ணிக்கிறதுக்கு நம்மளுடைய சுயஜாதகம் நம்ம கையில் தான் இருக்குது. பார்த்துருவோம், பார்த்து ஆரம்பத்திலே ரெடி பண்ணிக்கிடுவோம். எப்போவுமே இப்போ இருக்கிற அந்த நடுநிலை வயதில் இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களை நான் கேட்டுக்கிறது என்னென்னு கேட்டால், இந்த நிமிஷமே இந்த பதிவை பார்க்குறவ கூட ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்கள். டக்குன்னு ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறத உங்கள் எதிர்கால தேவைக்கு யார்கிட்டையும் சொல்லாமல் ஒரு ரகசியமாக ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, ஒரு வைப்பு நிதியாக வச்சுக்கோங்க.
அப்படி வைக்காத பட்சத்தில் பின்னாடி யாரும் நம்மளை காக்க மாட்டாங்க. நம்மளுடைய காசு தான் நமக்கு உதவி செய்யும். அதனால் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து எல்லார்கிட்டையும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் மிதுனராசி. அதனால் மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த பதிவு ஒரு பக்கபலமாக இருக்கும், உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கையா, வாழ்நாள் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரத்துக்காரவங்க கஷ்டப்படுறதுக்கு ஒரு காரணம் உண்டு. இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவானுடைய நட்சத்திரம். குருவான் அப்படிங்கிறது ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் அவர் நமக்கு பாதகாதிபதி. அதனால தான் புனர்பூச நட்சத்திரக்காரவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ நமக்கு பாதகாதிபதி மாரகாதிபதி அப்படின்னாலும் ஒரு சில நேரங்களில் நமக்கு பிரிவினைகளை கொடுத்து ரொம்ப சோதிச்சிருவார் கடவுள். ராமர் பகவான் வனவாசம் போன மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும் ஐயா. ஏன்னா கடகராசியில் அதனுடைய பாதம் இருக்கு இல்லையா, 4ஆம் பாதம். அதனால் கடகராசி நீர்ராசி, ராமர் பகவானுடைய ராசி இல்லைனாலும் அதனால தான் வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்காரவங்களாம் வாழ்க்கையில் ஆரம்பத்திலேயே சுதாரிச்சுக்கணும். இறுதி கட்டத்தில் சுதாரித்து காரியமே இல்லை. அதனால் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான பலனையும் தெரிஞ்சுக்கிறணும். நம்ம எந்த பாதத்தில் பிறந்திருக்கோம், அது என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரியாத பட்சத்தில் கண்டிப்பாக வாழ்க்கையில் கஷ்டம்தான். அதனால தான் சுயஜாதகத்தை பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு சொல்கிறது. இதெல்லாம் பொதுவாக கொடுத்த பலன்கள். உங்கள் சுயஜாதகத்தை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த திதி, என்ன காரணம், என்ன நாமயோகத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கான பிரச்சனை என்ன போயிட்டுருக்குது, அது எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத சுயஜாதகத்தை பார்த்து தெளிவாக கொடுக்கலாம். நன்றி நண்பர்களே.